Hi my dear families, welcome to our channel. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கம்மன் கோயில் திருவிழாவில் இருக்கோம். அங்கே என்னென்னலாம் என்ஜாய் பண்ணோன்றதை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் எல்லாருமே உள்ளே போனதுமே டைரெக்டாக ராட்டினம் ஆட போயிட்டோம். ஏன்னா நாங்கள் போனதே மழை மழை செம்ம மழை. ரொம்ப நேரமாக நின்று நின்றுட்டு அதுக்கப்புறமா தான் போனோம். டைரெக்டாக போய் ராட்டினம் ஆடிக்கிட்டே இருந்தோம். எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும் பாப்பா இருக்கிறதுனால வரல. அவரும் என்னோடய தம்பியும் வந்து பாப்பா வச்சுக்கிட்டு வெளியே நின்றுட்டாங்க. நாங்கள்லாம் உள்ளே ராட்டினம் ஆடிகிட்ருக்கோம். அதுக்கப்புறமா நான் உள்ளே ராட்டினம் ஆடும் போது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என் பையன் செம்மையாக என்ஜாய் பண்ணான். அவர் வெளியே இருந்து வீடியோ எடுத்தார். அவர் பேசினார், இன்ட்ரோ கொடுத்தாரு. ஒன்றுமே உங்களுக்கு கேட்கவே கேட்காது. ஸோ நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். செம்மையாக என்ஜாய் பண்ணோம் அங்கே. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த ராட்டினத்துலேருந்து இறங்கி டைரெக்டாக வெளியே வந்து செம்ம மழைன்ட்டு ஓரமாக நின்றுட்டு இருந்தோம். அந்த மழையிலையும் இங்கே என்னடான்னா ரெண்டு பொண்ணுங்க அங்கே பாடுற பாட்டுக்கு செம்மையாக டான்ஸ் ஆடிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பையன் நடுவில் வந்த உடனே அந்த பொண்ணுங்க ரெண்டு பேருமே அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு ஓரமாக போயிட்டாங்க. இவங்க எல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் சுற்றி முற்றி ஃபுல்லாக பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு சுற்றி வீடியோ எடுத்துகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் மழை தூர ஆரம்பிச்சிது. பாப்பா வச்சுட்டு ஓரமாக வந்து நின்றுட்டோம். அதுக்கப்புறம் என் பசங்க எல்லாருமே ராட்டினம் வேணும் ராட்டினம் வேணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. மழை விட்டதும் பொறுமையாக அப்படியே போய் ராட்டினம் ஆட ஆரம்பித்தாங்க பசங்க. என் ஹஸ்பண்ட் அங்கேருந்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தார். அவர் பேசுறது ஒன்றுமே கேட்காது பாருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பையனும் என் பொண்ணும்
கேட்டிங்களா? அவர் பேசுறது ஒன்றுமே புரியல. பாட்டு சவுண்டுக்கும் அந்த ராட்டினம் சவுண்டுக்கும் ஒன்றுமே கேட்கல. நாங்கள் அப்படியே சைடில் ஓரமாக நின்றுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். மழை வேறு தூறிக்கிட்டே இருந்துச்சு ஸ்பீடாக. சுத்தமாக மழை விடாமல் தூறிக்கிட்டே இருந்துச்சு. இவர் மட்டும் மழையில் நின்று ஜாலியாக என்ஜாய் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு பசங்களை. அவங்க ராட்டினத்துக்குள்ளே உக்காஞ்சிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஓரமாக நின்று பார்த்துட்டு இருந்தோம். பாப்பா கையில் இருக்கிறதுனால கொடை பிடிச்சிக்கிட்டு ஓரமாக நின்னோம். நானும் என் தங்கச்சி என் தம்பியோட ஒய்ஃபும் ஓரமாக நின்றுட்டு இருந்தோம் பாப்பா வச்சுக்கிட்டு. இவங்க ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க ராட்டினத்தில், என் பொண்ணும் என் பையனும். என் ஹஸ்பண்ட் வந்து அங்கேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. அவர் என் பையனை மட்டும் பாருங்கள், அவர் எப்படி எப்படிலாம் அந்த வண்டியை திருப்பிக்கிட்டே இருக்கார். அவ்வளோ ஸ்பீடாக திருப்புறாரு. என்னமோ பைக் ரேஸ் ஓட்டுற அளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஸ்பீடாக திருப்பிக்கிட்டு இருக்காரு பாருங்கள். எங்களுக்கு அந்த சைடு நின்றுட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு காமிச்சிட்டே இருந்தார் என் ஹஸ்பண்டு. பட் நாங்கள் சரியாக கவனிக்கல. அதுக்கப்புறம் பாப்பா அழ ஆரம்பிச்சிட்டான். அப்படியே நாங்கள் பொறுமையாக அங்கேருந்து இந்த சைடுக்கு ஓரமாக வந்துட்டோம்.
கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு மறுபடியும் பக்கத்தில் இருந்த ராட்டினத்தில் அவனையும் சேர்த்து உட்கார வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு என் பொண்ணும் என் பையனும் உட்காந்துட்ருக்கான் பாருங்கள். ரெண்டாவதுல வந்து என் பையன் உட்காந்துட்ருக்கான். மூணாவதுல வந்து என் சித்தி பொண்ணும் என் தம்பியோட பாப்பாவும் உட்காந்துட்ருக்காங்க. அவங்கெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என் பையன் தான் பயப்படுவான்னு நினச்சேன். அந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு அவர் ஜாலியாக உள்ளேயே சும்மானா ஆடிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறமா பொறுமையாக மழை வர ஆரம்பிச்சதும் பாப்பா வச்சுட்டு எங்களால் இருக்க முடியல. ஸோ நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். மழையில் வீடியோவும் எடுக்க முடியல. Sorry my dear families. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் அந்த பெல் பட்டனை ஆல்னு கிளிக் பண்ணுங்கள்.
பாய்.